வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் தமிழ் சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. இன்று தமிழக அரசியல் களத்தில் மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய விடயம் தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுக்குழு நடைபெற்றிருக்கக்கூடிய அந்த செய்திகளை மையப்படுத்திய களம்தான். அந்த பொதுக்குழுவில் யார் யார் என்ன பேசினார்கள், பொதுக்குழுவில் என்ன தீர்மானங்கள் எடுத்து வைக்கப்பட்டது, விஜய் அவர்களுடைய கர்ஜனை எப்படி அமைந்திருந்தது போன்ற பல விடயங்கள் இன்று பரபரப்பு செய்தியாக மாறியிருக்கின்றன. ஊடகங்கள் வியந்து போய் இந்த செய்திகளை பதிவிட்டு கொண்டிருக்கிறது என்பதையும் நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. இந்த காணொலியில் அந்த தேடலோடு நாம் பயணிக்கலாம். நவம்பர் 5ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் அந்த கட்சியின் பொதுக்குழு நடைபெறும் என்ற அறிவிப்பு அறிவித்த மறு நிமிடத்திலிருந்து தமிழக அரசியல் களத்தில் ஒரு பரபரப்பு பற்றி கொண்டது. கரூர் நிகழ்வுக்கு பின்பு விஜய் அவர்கள் நேரடியாக மக்களை சந்தித்து பேசக்கூடிய ஒரு களமாக இந்த பொதுக்குழு கூட்டம் அமைந்திருக்கிறது என்பது இன்னும் எதிர்பார்ப்பை கூட்டியது. கரூரில் என்ன நடந்தது என்பதை மையப்படுத்திய செய்திகளை இரண்டாம் கட்ட தலைவர்கள் கண்டிப்பாக மேடையில் எடுத்து வைப்பார்கள் என்கின்ற எதிர்பார்ப்பும் பத்திரிகையாளர்களை அந்த களத்தை நோக்கி திரும்ப வைக்கக்கூடிய ஒரு சூழலை எடுத்தது. தற்பொழுது மகாபலிபுரத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திர விடுதியில் வைத்து இந்த பொதுக்குழு நடைபெற்று முடிந்திருக்கின்றன. இந்த பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய தீர்மானங்கள் ஒரு பரபரப்பு செய்தியாக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய வேளையில் அந்த மேடையிலே பேசிய பலரும் எடுத்து வைத்த கருத்துகள் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதுதான் நிஜம். இந்த விழாவை அந்த கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கக்கூடிய ராஜ் மோகன் அவர்கள் தொகுத்து வழங்கியிருந்தார். அவருடைய அருமையான தமிழ், அந்த குரல் வளம் நிகழ்வுக்கு முதலிலே பிள்ளையார் சுழியை போடுகிறது. அதன் பின்பு அந்த நிகழ்வில் ஒவ்வொரு விடயங்கள் பரபரப்பாக பேசப்படுகின்றன. கரூர் அந்த மாவட்டத்தை சார்ந்த மதியழகன் அவர்கள் பேசிய கருத்துகள், அப்படி சில மாவட்ட செயலாளர்கள் பேசிய கருத்துகள் பரபரப்பை இன்னும் கூட்டக்கூடிய களத்தை நோக்கி நகர்த்தி கொண்டு இருந்தது. இந்த சூழலில் தீர்மானங்கள் அங்கு முன்மொழியப்பட்டன. அந்த தீர்மானங்களில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் பரவலாக இதற்கு முன்பு தமிழக வெற்றிக் கழகம் எடுத்து வைத்த கருத்தியலை முன்னிலைப்படுத்தியதாக அந்த தீர்மானங்கள் இருந்தது என்பதுதான் நிஜம். அந்த தீர்மானத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விடயங்களும் தன்னுடைய கருத்தியலாக தமிழக வெற்றிக் கழகம் முன்பே கொண்டிருந்தது என்பதை நாம் பார்க்க வேண்டியது இருக்கின்றது. இதில் அவர்கள் இணைத்திருக்கக்கூடிய ஒரு விடயம் கரூர் சம்பவத்தை மையப்படுத்திய செய்தியும், கோவையில் நடந்த அந்த பெண்ணுக்கு எதிரான அந்த கொடுமையை மையப்படுத்திய செய்திகளையும் உள்வாங்கிக் கொண்ட தீர்மானங்கள். இந்த மேடையிலே பலர் பேசினார்கள், பலர் தங்களுடைய கருத்துக்களை எடுத்து வைத்தார்கள். ஆனால் விஜய் அவர்கள் எப்பொழுது பேசுவார் என்கின்ற களம் எதிர்பார்ப்பை கொடுத்து கொண்டு இருந்தது. எப்பொழுதும் தன்னுடைய பாணியிலே பேசுகின்ற பொதுச் செயலாளர் இம்முறை தன்னுடைய பாணியில் மிக தெளிவாக பேசினார். ஆனால் மிகவும் அடக்கி ஒரு பொதுச் செயலாளர் என்கின்ற நிலைப்பாட்டை மிக துல்லியமாக இந்த மேடையிலே அவர் பதிவு செய்திருந்தார் என்பது மிகப்பெரிய சிறப்பு. அவர் எடுத்து வைத்த ஒவ்வொரு வார்த்தைகளும் அளந்து எடுத்து வைக்கப்பட்ட வார்த்தைகள். அவர் பேசிய ஒவ்வொரு கருத்துகளும் உணர்வு பூர்வமாக உள்வாங்கிக் கொண்டு வைக்கப்பட்ட கருத்துகளாக இருந்தன. மேடையிலே மிகப்பெரிய பரபரப்பை கொடுத்தது ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசிய கருத்துகள். ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசிய பெரும்பாலான விடயங்கள் கரூர் சம்பவத்தை மையப்படுத்திய செய்திகளும், அதிலே தாங்கள் என்ன நெருக்கடிகளை சந்தித்தோம் என்கின்ற விடயத்தையும், எச்சூழலிலும் அச்சம் என்பது எமக்கில்லை என்று திமுகவை அவர் வம்புக்கிழுத்து தன்னுடைய ஆளுமையை பறைசாற்றிய அந்த களமும் அந்த மேடையே ஒரு பரபரப்பான ஒரு களத்தை உருவாக்கி கொடுத்தது என்பதுதான் நிஜம். அதுபோல CT Nirmalkumar அவர்கள், அருண்ராஜ் IAS அவர்கள் போன்றவர்கள் அனைவருமே தெளிந்த நீரோடையாக தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டார்கள். அந்த கருத்துகளின் பின்னணியில் தொண்டர்களுக்கு அவர்கள் கொடுத்த அந்த ஊக்கம், எச்சூழலிலும் உங்களை நாங்கள் கைவிட மாட்டோம், இம்மக்களை மீட்டெடுப்பதற்கான களத்தோடு தான் நாம் இந்த களத்தில் நிற்கிறோம் என்பதை தெளிவுபடுத்தி கொண்டு அவர்கள் எழுப்பியிருந்த அந்த வார்த்தைகள் உண்மையிலே ரசிக்கக்கூடியதாக இருந்தது என்பதை விட சிந்திக்கக்கூடியதாக அமைந்திருந்தது என்பது நிஜம். இந்த மேடையிலே மிகப்பெரிய கர்ஜனையை விஜய் அவர்கள் நிகழ்த்தி இருக்கிறார் என்பதாகத்தான் நம்மால் கணிக்க முடிகின்றது. இதற்கு முன்பு விஜய் அவர்கள் பேசிய மேடைகள், முதல் மாநாட்டில் விஜய் அவர்களுடைய கர்ஜனை குரலை கேட்டு மிரண்ட தமிழகம் இன்று இந்த கரூர் சம்பவத்திற்கு பின்பு இந்த பொதுக்குழுவில் விஜய் அவர்களுடைய கர்ஜனை குரலை கேட்டு தமிழகம் அவரை எதிர்பார்ப்போடு வரவேற்றிருக்கிறது என்பதுதான் நிஜம். திராவிட முன்னேற்ற கழகமும் இதுவரை எதிர்பார்க்காத ஒரு விஜய் அவர்களை இந்த மேடையிலே சந்தித்திருக்கிறது என்பதைத்தான் நம்மால் பார்க்க முடிகின்றது. ஒரு தெள்ளத் தெளிவான தமிழ் உச்சரிப்பு, எடுத்துக்கொண்ட கருத்தியலை எந்த விடத்திலும் பிசகாமல் எடுத்து வைத்த அந்த நேர்த்தியான ஒரு பேச்சு, அதுபோல நீதிமன்றம் என்னென்ன குற்றச்சாட்டுகளை திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது வைத்திருக்கிறது என்பதை எந்தவித பிசுகும் இல்லாமல் மிக தெளிவாக எடுத்து வைத்த நேர்த்தியான பதில்கள்.
அதுபோல அந்த பேச்சு முடிந்து கடைசியாக அவர் எடுத்து வைத்த கருத்து, இந்த தேர்தலில் திமுகவா நாங்களா என்கின்ற களத்தை அவர் எடுத்து வைத்ததும் கோட்டையிலே நாங்கள் செல்வோம் என்பதை அவர் பறைசாற்றியதற்கான களமாக அது இருந்தது என்பதாகத்தான் நம்மால் பார்க்க முடிகின்றது. இந்த பொதுக்குழு தமிழக வெற்றிக் கழக தொண்டர்களுக்கு ஒரு ஊக்கத்தை கொடுக்கக்கூடிய பொதுக்குழுவாக மாறி இருக்கிறது என்பதை விட தமிழக வெற்றிக் கழகத்தை கோட்டைக்கு அழைத்து செல்வதற்கான களத்தை உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய பாதையாக இந்த பொதுக்குழு அமைந்திருக்கிறது. தன்னை ஒரு மிகப்பெரிய தலைவனாக அடையாளப்படுத்தி இருக்கிறார் விஜய் அவர்கள் இந்த பொதுக்குழுவில் என்பதை நாம் மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. இதுவரை விஜய் அவர்களுக்கு என்ன பேசத் தெரியும் என்று ஏளனம் இட்டவர்கள், எக்காலமிட்டு குதூகலித்தவர்கள், இந்த பொதுக்குழு மேடையில் விஜய் அவர்களுடைய பேச்சு அவர்களுக்கு சவுக்கடி கொடுத்திருக்கும் என்பதாகத்தான் பெரும்பாலானவர்கள் கருத்துக்களை பதிவிடுகின்றார்கள். தற்பொழுது உள்ள சூழலில் இந்த பொதுக்குழு ஒரு மாற்றத்திற்கான களத்தை எடுத்து வைத்திருக்கிறது என்று சொல்வதை விட விஜய் அவர்களை கோட்டைக்கு கொண்டு செல்வதற்கு முதல் அச்சாரத்தை இந்த பொதுக்குழு பதிவாக்கி இருக்கிறது என்பதுதான் நம்மால் உணரக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. தமிழக வெற்றிக் கழகம் கட்டுக்கோப்போடு தன்னுடைய பயணத்தை வரையறுத்து பயணிக்க ஆரம்பித்திருக்கின்றது. இந்த மேடையில் விஜயின் கர்ச்சனையும் சீறி பாய்ந்த ஆதவ் அர்ஜுனாவின் அந்த தாக்குதலும் கண்டிப்பாக திமுகவை திணறடிக்கும் என்பது மட்டும் நிச்சயம். நன்றியுடன் இன்பா.